ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் உன் மனம் கவலையாக இருந்தாலும் உன் வாராகி அம்மாவை மறவாமல் என் பெயரையே உச்சரித்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, உன் மனதில் இருப்பதை சொல்ல வந்திருக்கிறேன். இனி உன் வாழ்க்கையில் நல்லதாக நல்லபடியாக நடக்கும் தங்கமே. நான் சொல்ல வந்ததை முழுமையாக கேள். மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்று நினைப்பதை விட்டுவிடு. முதலில் நீ உன்னை பற்றி மட்டும் யோசி தங்கமே. மற்றவர்கள் நீ கஷ்டப்படுவதை பார்த்து அவர்கள் என்ன நினைப்பார்கள், என்ன பேசுவார்கள் என்று நீ ஒருபோதும் கவலைப்படாதே தங்கமே. அவர்கள் நீ படும் கஷ்டத்தை அவர்கள் வாழ்ந்து பார்த்தால்தான் தெரியும். அப்போதுதான் அவர்களும் தெரிந்து கொள்வார்கள். வாழ்க்கையில் சோதனைகளும் கஷ்டங்களை தாண்டி வருவது எவ்வளவு கடினம் என்று தெரிந்து கொள்வார்கள். மற்றவர்கள் என்ன வேணுமாலும் நினைத்து கொள்ளட்டும், அதையெல்லாம் உன் காதில் வாங்கிக் கொள்ளாதே தங்கமே. எவ்வளவு கஷ்டங்கள் நீ அனுபவித்தாலும் உன் வாழ்க்கையை நான் மகிழ்ச்சியாக மாற்ற வந்திருக்கிறேன். என்னையே முழுவதுமாய் நம்பியிருக்கும் உனக்கு எல்லாம் இனி நல்லதாக நான் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பேன். உனக்கு எல்லா நன்மைகளும் நான் உனக்கு செய்து கொடுப்பேன். அதற்கான செயல்களை உனக்கு நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று அதன் பொறுப்பை நானே ஏற்றுக்கொள்கிறேன். தங்கமே, உன் வாழ்க்கையில் நடக்கும் கஷ்டங்களை நினைத்து கவலைப்படாதே. கவலைப்பட்டால் இதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியாது. எதையும் ஏற்று கொள்ள பக்குவத்தை வளர்த்துக்கொள். உனக்கு கிடைத்த வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ பார் தங்கமே. உனக்கு கிடைக்காததை உனக்கு கிடைக்கும் என்று நம்பிக்கையுடன் மகிழ்ச்சியுடன் எதிர்பார்த்து காத்திரு. உன் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனை ஏதும் வராமல் உன் வாராகி அம்மா பார்த்து கொள்வேன். கவலைப்படாமல் மகிழ்ச்சியாக இரு. எல்லாம் நல்லதாக நடக்கும் என்று இரு தங்கமே.
மனித வாழ்க்கையில் ஒவ்வொருவரிடம் ஒவ்வொரு செயல்கள் குணமும் இவர்களிடம் சில நீ கற்றுக்கொள்கிறாய். மனக்கவலைகளை தாங்கும் உன் உள்ளமும் செயல்களை செய்து முடிக்கும் திறமையும் உன்னிடம் இருக்கும்போது நீ ஏன் தேவையில்லாமல் கவலைப்படுகிறாய்? எல்லாவற்றையும் சாதிக்கும் அளவிற்கு உனக்கு திறமைகளை உனக்கு தந்துவிட்டேன். உன் உழைப்பில் நீ அத்தனையும் நீ அடைந்து விடுவாய் தங்கமே. யாரையும் நம்பி வாழாதே, உன்னை நம்பி வாழ பழகிக்கொள். உனக்கு நன்மை செய்பவர்கள் தான் உனக்கு உண்மையான நண்பர்கள். ஆனால் உன்னை சீண்டி பிரச்சனையில் மாட்டிவிட்டு வேடிக்கை பார்க்கிறார்கள். இவர்கள் எப்படி நல்ல நண்பர்களாக இருக்க முடியும் தங்கமே? யார் நல்லவர்கள், யார் உன்னை கீழே தள்ள பார்ப்பவர்கள் என்று தெரிந்து கொள். உன்னிடம் இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள். ஆடம்பர செலவை வாழ்க்கைக்கு நல்லது கிடையாது. உன்னிடம் இருக்கும் பணத்தை வைத்து சிக்கனமாக செலவு செய்து வாழ ஆரம்பி தங்கமே. பிறரை பற்றி குறை சொல்லிக்கொண்டு இருப்பவர்கள் வாழ்க்கையில் கீழ்நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களை மட்டம் தட்டி பேசி குறை சொல்பவர்களை விட்டு விலகியே இருந்திடு தங்கமே. எப்போது உன் வாழ்க்கையில் குறை இருக்கிறது என்று தெரிந்து கொண்டால், நீ உன் வாழ்க்கையை மாற்றி வாழ முயற்சி செய்தால் அப்போதே நீ அத்தனையும் கடந்து வந்து விடுவாய். வாழ்க்கையில் நீ முன்னோக்கி செல்வாய் தங்கமே. உன்னை சுற்றி இருப்பவர்களை நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். முதலில் நீ மகிழ்ச்சியாக நீ இருந்தால்தானே மற்றவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள முடியும். தங்கமே, முதலில் நீ மகிழ்ச்சியாக இருக்க பழகு. அதற்கு பிறகு மற்றவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். எப்போதும் பொறுமையாக இரு. எதையும் யோசித்து செய். யோசித்து செய்தால் நீ செய்யும் செயல்கள் நல்லபடியாக முடியும். உன் விருப்பத்தை என்னிடம் சொல்லிவிட்டாய் தங்கமே. உனக்கு நிறைவேற்றி கொடுப்பது என் கடமை. அவசரப்படாமல் அமைதியாக இருந்து என்னை நம்பி இரு. நான் நடத்தி கொடுப்பேன். நான் தருவதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்.
முதலில் கோபத்தை விட்டுவிடு. நீ என்றும் உற்சாகத்துடன் சுறுசுறுப்புடன் நீ இருக்க வேண்டும் தங்கமே. நீ மற்றவர்களுக்கு நல்லது செய்தாலும் சரி, கெட்டது செய்தாலும் நீ செய்யும் செயல் யார் மூலமாக அது உனக்கே வந்து சேரும். அதனால் தங்கமே, என்றும் நன்மையை செய்திடு. யாருக்கு எதை செய்தாலும் நன்மையை மட்டும் செய்யப்பார். தெரியாமல் கூட யாருக்கும் எந்த துரோகமும் தீங்கும் செய்து விடாதே. எல்லோரிடம் அன்பாக இரு. எதுவாக இருந்தாலும் உன் அம்மா வாராகி நான் நல்லதைத்தான் செய்வேன், நல்லதைத்தான் நடத்தி கொடுப்பேன். உன்னிடம் இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக வாழ பழகிக்கொள். வருமானம் மீறிய செலவு கஷ்டத்தில் தான் தள்ளும். தங்கமே, மனதில் இருப்பதை சொல்வது தவறில்லை. ஆனால் பட்டென்று நீ ஏதோ வார்த்தையை பேசிவிடுகிறாய். மற்றவர்கள் மனது பாதிக்கக்கூடாது. பேசும் வார்த்தை மற்றவர்கள் மனம் நோகும்படி பேசிவிடாதே. தங்கமே, நீ தவறாக பேசிவிட்டாலும் கிண்டலாக பேசிவிட்டாலும் அவர்கள் மனம் வருத்தப்படும் என்று மனதில் வைத்துக்கொண்டு பேசு. தங்கமே, நீ வைராகியத்துடன் உறுதியுடன் நல்ல சிந்தனையுடன் நீ ஆசைப்பட்டதை அடையப்பார். உன் வாராகி அம்மா நீ ஆசைப்பட்டதைப் போல உன் விருப்பங்கள் எல்லாவற்றையும் நான் நடத்தி கொடுப்பேன். நம்பிக்கையுடன் இரு, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். எப்போதும் உன் வாராகி அம்மன் உனக்கு நல்லதே செய்வேன். இனி நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.